வணக்கம், நான் உங்கள் தாரா. இது kanavugalin Ratchasiye எபிசோட் நம்பர் 89. தாரகையின் முடிவும் பூங்குழலியின் சம்மதமும். சூர்யாவிடம் பேசிய கிஷோர் அன்றிரவே தனது பெற்றோரிடம் பேச தயாரானான். கிஷோர் நடந்தவற்றை சொல்ல பத்மா தாம் தூம் என்று குதிக்க ஆரம்பிக்கவும் ஏதோ பேசி தன் அன்னை தந்தையை சஞ்சனாவின் வீட்டிற்கு பேச சம்மதிக்க வைத்து விட்டான் கிஷோர். மறுநாள் பத்மாவும் சிவராமனும் தயாராகி வெளியே வந்தவர்கள், சூர்யா தாரகை கிளம்ப சொல்லு என்று சொல்ல, அப்பா எங்க கிளம்பிட்டீங்க என்று சூர்யா கேட்டான். வேறெங்க, சஞ்சனா வீட்டுக்கு தான் என்று சொல்லவும் தனது அறையில் படுத்திருந்த கிஷோர் துள்ளி குதித்து படுக்கையிலிருந்து எழுந்து வந்தவன் வெளியே ஓடி வந்தான். பத்மா எதுவும் பேசாமல் முகத்தை திருப்பிக் கொண்டிருக்க, அம்மா இப்படியேவா போக போறீங்க என்று கேட்கவும், ஏன் நல்ல புடவையா தானே கட்டியிருக்கேன் என்று பத்மா சொல்லவும், அம்மா அதை சொல்லலை, ஏன் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க என்று கிஷோர் கேட்கவும், யாருடா நான் சொல்ற பேச்சை கேட்குறீங்க என்றார் பத்மா. சரி விடுங்கம்மா என்று சூர்யா சமாதானப்படுத்த, வேற என்ன பண்றது, போகட்டும், நீ போய் தாரகையை கூட்டிட்டு வா சூர்யா, நாம போலாம் என்றார் பத்மா. மா நாங்க எதுக்கு என்று சூர்யா கேட்க, பின்ன நீங்க வராமலா, போய் ரெடி ஆயிட்டு தாரகையும் கூட்டிட்டு வா என்றார் பத்மா. சூர்யாவிற்கு அதற்கு மேல் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தயக்கத்துடன் தனது அறைக்கு சென்றான் சூர்யா. தாரகை தனது துணிகளை அடுக்கிக் கொண்டிருக்க அவளிடம் வந்தவன், தாரா வா சஞ்சனா வீட்டுக்கு போயிட்டு வரலாம் என்று சொல்லவும், காயத்ரி வீட்டுக்கா என்றாள் தாரகை. தன்னை கோபப்படுத்த முயல்கிறாள் என்று உணர்ந்த சூர்யா, ஆமா என்று சொல்ல, நான் வரல என்றாள் தாரகை. தாரா ப்ளீஸ், அம்மா தான் உன்னையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க, போயிட்டு வந்துடலாம் என்று கேட்க, நான் வரல என்று கடுமையாக தாரகை சொல்லவும் சூர்யாவிற்கு அதற்கு மேல் அவளிடம் எதுவும் பேச முடியவில்லை. தனது அன்னையிடம் என்ன சொல்லி சமாளிப்பது என்று யோசித்து கொண்டே வெளியே வந்தான் சூர்யா. என்ன சூர்யா ரெடியாகலையா என்று சிவராமன் கேட்க, இல்லப்பா தாரகைக்கு கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்கான், தூங்குறாதான் நீங்க என்று சூர்யா தயங்கவும் பத்மா அவனை பார்த்து முறைக்கவும் சூழ்நிலையை புரிந்து கொண்ட சிவராமன், சரி சூர்யா பரவாயில்ல, நீ தாரகையை பார்த்துக்கோ, நாங்கள் போய் பேசிட்டு வரோம் என்று சொல்ல, நீங்க என்னங்க என்று பத்மா ஏதோ சொல்ல வர, பத்மா நாம போலாம் என்று அழுத்தமாக சிவராமன் சொல்ல அதற்கு மேல் பத்மா எதுவும் பேசவில்லை. பத்மாவின் அருகில் வந்த கிஷோர் அவரை அணைத்து கொண்டவன் தேங்க்ஸ்மா என்று சொல்லவும், இதுக்கு ஒன்றும் குறைச்சல்ல என்று பத்மா கடுகடுக்க கிஷோர் ஏதேதோ பேசி சமாதானப்படுத்தவும் பத்மாவின் கோபம் சற்று குறைந்தது. சரி சரி ரொம்ப ட்ரை பண்ணாத, டிஃபன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, தாரகை தூங்கி எழுந்ததும் சாப்பாடு கொடுங்க, நாங்கள் போய் பேசிட்டு வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு பத்மாவும் சிவராமனும் கிளம்பினர். அவர்கள் கிளம்பியதும் கிஷோர் சூர்யாவிடம் thanks அண்ணா என்று சொல்லவும், போடா போய் இந்த லாஸ்ட் செம்ம படித்து ஒழுங்கா கிளியர் பண்ணுற வழியை பாரு, ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு வரணும் என்று சொல்லவும், கண்டிப்பாக வரேன் அண்ணா என்ற கிஷோர் தனது அறைக்கு சென்றுவிட சூர்யா தனது அறைக்கு சென்றான். தாரகை அமைதியாக படுத்திருக்கவும், தாரா ஏன் இப்படி நடந்துக்கிற என்று கேட்க, எப்படி என்று தாரகை கத்தவும், ப்ளீஸ் தாரா தயவு செஞ்சு டென்ஷன் ஆகாத, இந்த மாதிரி டைம்ல நீ டென்ஷன் ஆகுறது உனக்கும் நம்ம குழந்தைக்கும் நல்லதில்லை என்று சொல்லவும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் என்றாள் தாரகை. இப்போ என்ன தாண்டி பண்ண சொல்ற என்று சூர்யா கேட்கவும், நான் இங்கிருந்து போகணும்னு சொன்னேன்ல என்று தாரகை கேட்க, சரி எங்க போக போற என்று கேட்டான் சூர்யா. அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் என்று தாரகை வெடுக்கென்று சொல்லவும், தாரா என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, இந்த நிலைமையில நீ தனியா போகக்கூடாது, சொல்றதை கேளு என்று சூர்யா பொறுமையாக சொல்லவும், என்னால இங்க இருக்க முடியாது சூர்யா, ஜாயின் பண்ண சொல்லி கால் பண்ணிட்டாங்க, நான் போயே ஆகணும் என்றாள் தாரகை. சரி போகலாம், கொஞ்சம் டைம் கொடு என்று சூர்யா கெஞ்சவும் அவனது முகத்தை பார்த்தவள், சரி ஆனா என்னால் ரொம்ப நாள் இங்க இருக்க முடியாது, நெக்ஸ்ட் வீக் ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க என்று சொல்லவும், எங்க என்று சூர்யா கேட்க தாரகை பதில் சொல்லாமல் இருக்கவும், எங்கன்னு கேட்டேன் என்று சூர்யா கத்தினான். வைசாக்கில் வேலை கிடைச்சிருக்கு என்றாள். என்னது வைசாக்கா? எப்படி அவ்வளோ தூரம் போவ? அங்கே யாரையாவது உனக்கு தெரியுமா என்று சூர்யா கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்றவள் அங்கிருந்து வெளியே வந்துவிட சூர்யாவின் மனம் மேலும் வேதனை அடைந்தது. பூங்குழலியின் ஹாஸ்டல். தனியாக உட்கார்ந்து யோசித்த பூங்குழலி தனது அன்னையிடம் பேசலாம் என்று நினைத்தாள். ஆனால் அவளது அண்ணன் மற்றும் தந்தையை நினைத்து யோசித்து கொண்டே இருந்தவள், சரி என்னானாலும் பரவாயில்ல என்று தைரியமாக சித்ராவின் எண்ணிற்கு அழைத்தாள். அவளின் எண்ணை பார்த்ததும் கதவை தாழிட்டு அறைக்குள் வந்த சித்ரா காலை அட்டன் செய்து, சொல்லு புள்ள என்று கேட்கவும், அண்ணி அம்மா இப்ப எப்படி இருக்காங்க என்று கேட்க, அவங்கள ஏன் கேட்கிற புள்ள, ஒழுங்கா மாத்திரையும் போட மாட்டேங்கிறாங்க, சாப்பிடவும் மாட்டேங்கிறாங்க, நாளுக்கு நாள் உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டே இருக்கு, படுத்த படுக்கையிலேயே இருக்காங்க என்று சித்ரா சொல்லவும், ஏன் இப்படி பண்றாங்க அண்ணி என்று பூங்குழலி கேட்க, என்னத்த புள்ள சொல்ல சொல்ற, எல்லாம் உன்னை நினைச்சு கவலையாதான் என்றாள் சித்ரா. என் வாழ்க்கையை நினைச்சு யாரும் கவலைப்படாதீங்க அண்ணி, நான் பாத்துக்கிறேன் என்று பூங்குழலி சொல்ல, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு பூவு, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுன்னா அத்தை குணமாயிடுவாங்க என்று சொல்லவும், அண்ணி எனக்கு இன்னொரு வாழ்க்கைக்குள்ள போக பயமா இருக்கு அண்ணி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்று சொல்ல, பூவு நீ பயப்படுற அளவுக்கெல்லாம் எதுவும் ஆகாது பூவு, கதிர் ரொம்ப நல்ல பையன் என்று சொல்லவும், தெரியும் அண்ணி ஆனா என்று ஏதோ சொல்ல வர, அப்புறம் வேற என்ன புள்ள, நல்லா யோசி பூவு என்று சித்ரா மெல்ல மெல்ல பேசி அவளது மனதை நெகிழ வைத்தாள். சரி போதும் அண்ணி, நான் யோசிக்கிறேன், ஆனா அம்மாவை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க என்று சொல்ல, சரி புள்ள, நான் பார்த்துக்கிறேன், ஆனால் நீ யோசிச்சு நல்ல பதிலாக சொல்லு பூவு, அது ஒன்றுதான் அம்மாவுக்கு மருந்து என்று சொன்னவள் காலை கட் செய்யவும் பூங்குழலி யோசித்து கொண்டே தனது பேக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். ஹாஸ்டலை விட்டு வெளியே வர அப்பொழுது கதிர் தனது பைக்குடன் அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். பூங்குழலி அவனை பார்த்ததும் விழித்து கொண்டே நிற்க பைக்கை ஸ்டாண்ட் போட்டவன் அவள் அருகில் சென்று, ஹாய் பூங்குழலி, எப்படி இருக்கீங்க என்று கேட்கவும் ம் என்று தலையாட்டியவள் பதில் பேசாமல் அமைதியாக நின்றாள். இருவரும் சில நிமிடங்கள் அமைதியாக நின்று கொண்டிருக்க அந்த மௌனத்தை கலைத்தவாறு கதிரே பேச ஆரம்பித்தான். கல்யாணத்தை பத்தி உங்ககிட்ட பேசினாங்களா என்று கதிர் கேட்கவும் ம் என்று பூங்குழலி சொல்ல, என்கிட்டையும் பேசினாங்க என்றவன், பாருங்க பூங்குழலி, எனக்கு கல்யாணம் குடும்பம் இதிலெல்லாம் பெருசா ஈடுபாடு இல்லாம தான் இருந்தது. ஆனா இப்போ என்றவன் அவளது விழிகளை பார்க்க அவளும் அவனை தான் பார்த்து கொண்டிருந்தாள். ஏன் நம்மளும் ஒரு நல்ல லைஃப் அமைச்சிக்க கூடாதுன்னு தோணுது. அதுவும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு கூட என் லைஃப்பை ஷேர் பண்ணிக்கலான்னு தோணுது என்று சொல்லவும் கதிர், ஆனால் எனக்கு அவள் ஏதோ சொல்ல வர, போதும் பூங்குழலி, எத்தனை பேர் தான் இதையே சொல்லிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கத்துல ப்ராப்ளம் இருக்கு அவ்வளோதானே, எனக்கு எல்லாமே தெரியுங்க, அதை பற்றி எதுவும் நீங்கள் சொல்ல வேணாம் என்று கதிர் சொல்லவும், அப்படி இருந்தும் ஏன் என்று பூங்குழலி கேட்க, ஏன்னா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அவ்வளோதான் என்றான் கதிர். நிஜமாவே உங்களுக்கு என்னை பிடிச்சனால தான் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறீங்களா, இல்லை உங்கள் அம்மா கேட்டதாலையா என்று பூங்குழலி கேட்கவும், எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை தான், என் அம்மா கேட்டதால தான் நான் இதை பற்றி யோசிக்கவே ஆரம்பித்தேன். ஆனால் இப்போது டிசைட் பண்ணது உங்களை பிடிச்சதால மட்டும்தான் என்று கதிர் சொல்லவும் பூங்குழலிக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நீங்கள் என்ன டிசைட் பண்ணியிருக்கீங்க பூங்குழலி என்று கதிர் கேட்க, இல்லை கதிர், எனக்கு மேரேஜ் லைஃப் ஒத்து வருமானு தெரியல, என்னால் உங்களுக்கு முழு ஹாப்பினஸை கொடுக்க முடியாது கதிர் என்று பூங்குழலி வலியோடு சொல்லவும் அவளது கண்ணை பார்த்த கதிர் சிரித்து கொண்டே, அதை நான் பார்த்துக்கிறேன், நான் உங்களை நல்லா பார்த்துக்குவேன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லுங்க என்று கதிர் சொல்லவும் பூங்குழலி யோசித்து கொண்டே இருக்க, இன்னும் எவ்வளவுதான் யோசிப்பீங்க என்றான் கதிர். அது இல்லை கதிர் என்று பூங்குழலி ஏதோ சொல்ல வர, ஜஸ்ட் ஒரே ஒரு வார்த்தை தான் பூங்குழலி, எனக்கு உங்ககிட்ட இருந்து தேவைப்படுறது ஜஸ்ட் ஒரே ஒரு வார்த்தை தான் பூங்குழலி, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, சே எஸ் ஆர் நோ என்று கேட்கவும், கதிர் உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு ஆனா என்று அவள் சொல்ல முயற்சிக்கும் முன், எனக்கு ஒரு பதில் தான் வேணும் பூங்குழலி என்றவன் கூர்மையாக அவளை பார்த்தவாறு சே எஸ் ஆர் நோ என்றான். பெண்ணவளின் இதயம் வேகமாக துடிக்க சில கணங்கள் அமைதியாக இருந்தாள். பின்பு நிமிர்ந்து கதிரை பார்த்த பூங்குழலி எஸ் என்று சொல்ல, அவ்வளோதான், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, இதை விட கல்யாணம் பண்ணிக்க வேற என்ன வேணும் என்று கதிர் கேட்கவும், ஆனா எனக்கு பயமா இருக்கு கதிர் என்றவள் கண்கள் கலங்கின. அவளை நெருங்கியவன் அவளது கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு, நம்புங்க பூங்குழலி, நம்ம லைஃப் நல்லா இருக்கும், நாம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஹாப்பியா இருப்போம் என்று சொல்லவும் பூங்குழலி அவன் விழிகளையே பார்க்க, இந்த மௌனத்தை சம்மதம்னு எடுத்துக்கலாமா என்று கதிர் கேட்கவும் அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் கசிந்தது. அவளது கண்ணீரை துடைத்து விட்டவன், இனி நீங்க அழவே கூடாது என்று சொல்லவும் பல நாள் கட்டி வைத்த அவளது மொத்த வலி வேதனை அனைத்தும் வெடித்து சிதறியது. எவ்வளவு வேணுமோ அவ்வளவையும் இப்பவே அழுது முடிச்சிருங்க பூங்குழலி, ஏன்னா இதுக்கப்புறம் உங்களால் அழவே முடியாது என்று கதிர் சொல்லவும் பூங்குழலி மேலும் அழுது கொண்டே இருக்க அவளை மெல்ல அணைத்து கொண்டான் கதிர். பூங்குழலியும் அவனது மார்பில் சாய்ந்தவள் அவனது சட்டையை இறுக்கமாக பிடித்து கொண்டு தனக்குள் இருக்கும் மொத்த வலியையும் அவனிடம் கொட்டி தீர்த்தாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.